நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா HFல கிராஸ் டைப்பான மாடு. 3 கிலோ கலந்த மாடு. செவலை வெள்ளை கருப்பு 3 கிலோ கலந்த மாடு. இந்த மாடு மடி பாயிண்ட் பாருங்கள், காம்புரிசை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே பிரம்மாண்டமான மடி செட்டு, காம்புரிசை. நல்ல மடி செட்டுனா சதர சதரம் பைக்கால் காம்புரிசையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. 4 காம்பு ஒரே ஈவனாக தான் இருக்கும். இந்த மாடோட கறவை பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கறவை வரணும். நெத்தியில் பாருங்க, அழகான ஒரு வெள்ளை
மோட்டி டைப்.
மோட்டி டைப்பான மாடு. எல்லா கிளைமேட்டும் தாங்கும், எல்லா தட்பவெப்பநிலையும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே.
தோல் பார்த்தீங்கன்னா நைஸ் தோல்னா.
Okay brother.
இன்னும் கண்ணு போட 8 நாள் கண்ணு போட டைம் இருக்கு.
ம்.
ரெண்டாவது கண்ணு வயிற்றுல ரெண்டாவது நீத்து மாடு.
ம்.
கரை வந்து தலையத்தில் 25 லிட்டர் கறந்த மாடு.
Okay brother.
எல்லா கிளைமேட்டும் தாங்கும். யார் வேணாலும் ஃபார்முக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை சம்சாரி வேணாலும் வாங்கிக்கலாம்ண்ணா.
ஓகே.
மடி வெளியே தான் மடி வைக்கணும். 8 நாள் ஆகும்போது ஃபுல்லாக மடி வைக்கும். காட்டு மேட்சில் அந்த மாடு தான் பாருங்க. மேட்சில் வரோம் எப்படி மேய் மட்டும் பாருங்க. பாருங்க மேட்சில் வரோம் பாருங்க. பூண்டு கூட எப்படி சாப்பிடுது பாருங்க. அந்த மாதிரி மாடு பண்ணையில் இருந்திருக்கணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் காட்டு மேட்ச் தான் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி கசப்பூண்டு எப்படி சாப்பிடுது பாருங்க. மேட்சில் ஜம்முன்னு இருக்குண்ணா.
இருக்கும் அப்படிதானே? ஓகே ஓகே.
காட்டு மேட்சில் அந்த மாடு தான் எல்லா கிளைமேட்டும் தாங்கும்.
Okay brother.
கசப்பூண்டு எப்படி மேய்து பாருங்க.
Okay okay.